இந்த தமிழ் சங்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் என் உடன் பயிலும் அன்பின் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். உலக மொழிகளிலே தொன்மையானதும் செழுமையானதும் மற்றும் தமிழ் மொழி புகழ் போற்றும் வகையில் இந்த தமிழ் சங்கம் நடைபெற இருக்கும். இந்த த இந்த இனிய தருணத்தில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
தமிழ் எண்கள் ஒன்று டு பத்து. க ஒன்று, உ ரெண்டு, நியூ மூணு, ச நாலு, ரு அஞ்சு, ச ஆறு, ஏ ஏழு, ஆ எட்டு, உ ஒம்பது, ஜீரோ ஜீரோ. கடலை உருண்டை நுணுக்கி சமைத்து ருசிச்சு சாப்பிட்டார். என்னை அம்மா கூப்பிட்டாள். சுழியம்.
துணைக்கால், கொம்புக்கால், ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, சங்கிலி கொம்பு, சாய்வு கீற்று, இறங்கு கீற்று, மேல் விலங்கு, கீழ் விலங்கு, பிறைச்சுழி. நன்றி.
சிங்கம்,
சிங்கம் குருளை,
யானை,
யானை கன்று,
அணில்,
அணில் பிள்ளை,
குதிரை,
குதிரை குதிரை கன்று,
மான்,
மான் கன்று,
கழுதை.
கழுதை குட்டி.
நன்றி.
வகைகள். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. தமிழ் எழுத்துக்களின் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. நன்றி.
குறில் எழுத்துக்கள் ஐந்து. அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் ஏழு.
ஆ,
இ, உ,
ஆ,
இ.
உ, ஏ, ஐ, ஓ, ஔ.
முச்சங்கம், இடைச்சங்கம், கடை. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம்.
முத்தமிழ் இயல் இசை நாடகம். படக்கலை. அது உயிரளவிலை ஒற்றளவிலை. தமிழ் மாதங்கள் பன்னிரண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, சித் பொட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. நன்றி. சுட்டு இரண்டு வகைப்படும். அகச்சுட்டு, புறச்சுட்டு. திணை இரண்டு வகைப்படும். உள்திணை, அகத்திணை.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மகாகவி பாரதியார், மகாத்மா காந்தி, சுப்பிரமணிய சிவா, கொடிகாத்த குமரன், வ உ சிதம்பரனார், புலித்தேவன், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நன்றி.
பால் ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால். நன்றி.
ஐந்து வகை நிலங்கள். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யாபிசிரி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஐந்து வகை நிலங்கள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முரு முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெற்றிவேல். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ருக்கியா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இர- இடம் மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹர்ஷ்மசி.
நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். சுவை ஆறு வகைப்படும். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மல்லிகார்ஜுன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். தமிழகத்தை ஆண்ட முக்கியமான மூன்று அரசர்கள் சேரன், சோழன், பாண்டியன்.
நம் நாட்டின் பெயர்
இந்தியா.
நம் நாட்டின் தேசிய கொடி
மூவர்ண கொடி.
நம் நாட்டின் தேசிய விலங்கு
வங்காள புலி.
நம் நாட்டின் தேசிய பறவை
மயில்.
நம் நாட்டின் தேச தந்தை
மகாத்மா காந்தி.
நம் நாட்டின் தேசிய மலர்
தாமரை.
நம் நாட்டின் தேசிய விளையாட்டு
ஹாக்கி.
நம் நாட்டின் தேசிய காய்கறி
மஞ்சள் பூசணி.
நம் நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு
யானை.
நம் நாட்டின் தேசிய நீர்வாழ் விலங்கு
ஓங்கில்.
நம் நாட்டின் தேசிய ஊர்வனம்
ராஜநாகம்.
நம் நாட்டின் தேசிய மரம்
ஆலமரம்.
நம் நாட்டின் தேசிய பழம்
மாம்பழம்.
நம் நாட்டின் தேசிய ஆறு
கங்கை.
நம் நாட்டின் தேசிய பணம்.
ரூபாய்.
நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெற்றி மாறன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பழங்களின் தமிழ் பெயர்கள்: ஆப்பிள் குமளி பழம், செரி சேல பழம், கிவி பசரி பழம், மெலான் வெள்ளரி பழம், ஆரஞ்சு கமலா பழம், வுட் ஆப்பிள் சே விளாம்பழம், பைனாப்பிள் சுற்றுப்பழம். Thank you ma'am.